இந்த தமிழ்நாடுடைய செய்தி குறிப்பு பச்சை பொய்யை பக்கம் பக்கமாக இன்றைக்கு விளம்பரப்படுத்தி இருப்பதை மக்கள் ஒருபோதும் நம்ப தயாராக இல்லை. இந்த 3 ஆண்டுகளில் 3.5 லட்சம் கோடிகளை கடன் வாங்கியிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு சீரழிவிலே தமிழகம் முதன்மை மாநிலமாக இருக்கிறது. 2 ஏக்கர் நிலம் அவர் தரலன்றதை வேணா அதில் சேர்த்து சுட்டி காட்டினா வருகிற தலைமுறைக்கு உண்மை நிலையே தெரியும்.
இந்த போட்டி
இதை நாம் எப்படி எடுத்துக்கொள்வது? ஆகவே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத தலைவர் இவர் என்று வேணால் எடுத்துக்கொள்ளலாம். இது எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அல்ல, இது அவங்க கட்சி நிர்வாகம், எங்களுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அதில் நீதி அரசர்கள், நீதிமன்றம் அது முறையாக வந்து திருப்தி அடைந்தாங்கன்னா தீர்ப்பு கொடுப்பாங்க, அது அதிருப்தி அடைந்தாங்கன்னா ஒரு தீர்ப்பு கொடுப்பாங்க. நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்குதோ அதை கடைபிடிக்கணும். இந்த 3 ஆண்டுகளில் 3.5 லட்சம் கோடிகளை கடன் வாங்கியிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு சீரழிவிலே தமிழகம் முதன்மை மாநிலமாக இருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை மின்சார கட்டணத்தில் முதன்மை மாநிலமாக இருக்கிறது. மின் வெட்டு, மின் தடை இரண்டிலுமே தமிழகம் முதன்மை மாநிலமாக இருக்கிறது. மின்சார கட்டண உயர்விலே தமிழகம் முதன்மை மாநிலமாக இருக்கிறது. சொத்து வரி உயர்விலே முதன்மை மாநிலமாக இருக்கிறது. குப்பை வரி உயர்வு, சாக்கடை வரி உயர்வு, பால் விலை உயர்வு, காய்கறி விலை உயர்வு, கேஸ் விலை உயர்வு என்று அனைத்திலுமே தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு முதன்மை மாநிலம் என்று மார்த்தட்டுகிற இந்த தமிழ்நாடுடைய செய்தி குறிப்பு பச்சை பொய்யை பக்கம் பக்கமாக இன்றைக்கு விளம்பரப்படுத்தி இருப்பதை மக்கள் ஒருபோதும் நம்ப தயாராக இல்லை. மக்கள் இந்த அரசின் மீது கடும் கோபத்தில் இருக்கிறார் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த அன்னதானத்தில் நீங்களும் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே வந்து டிஜிபி அவர்கள் நடத்தினாங்க, அதுக்கு பிறகு வந்து தலைமைச் செயலாளர் நடத்தினாங்க. ஆனால் அதனால எந்த பலனுமே இந்த மக்களுக்கு கிடைக்கல, எந்த பலனும் நடக்கலை. அதனால இது ஒரு கண்துடைப்பாக இருக்குமோ என்று மக்கள் கவலையைத்தான் நாம் பார்க்க முடியும்.
சார் 10, 12ஆம் வகுப்பை தொடர்ந்து இப்போ 8ஆம் வகுப்புலையும் முன்னாள் முதல்வர் கருணாநிதி குறித்த விவரங்கள் இடம் கொடுத்து தமிழக அரசு அறிவிச்சிருக்கு.
அமலாக்கத்துறை
இதை பற்றி என்ன சொல்றீங்க?
2 ஏக்கர் நிலம் அவர் தரலன்றதை வேணா அதில் சேர்த்து சுட்டி காட்டினா வருகிற தலைமுறைக்கு உண்மை நிலையே தெரியும்.
இந்த போட்டித் தேர்வு இது எந்த அளவு பயனுள்ளதா இருக்கு சார்?
ஆகவே இந்த சொல்லணும் இல்லை, அவர் வந்து இந்த நாட்டுக்கு வந்து எத்தனையோ முதலமைச்சர்கள் இந்த நாட்டிலே சேவை செய்திருக்கிறார்கள். அந்த சேவை செய்த முதல்வர்கள் எல்லோருடைய முதல்வர்களுடைய தியாகத்தையும் அவர்கள் அச்சிட்டு, அதோடு இன்றைக்கு அவருடைய கட்சி தலைவருடைய வரலாறை அச்சிட்டால் கூட அது ஏதோ மக்களுக்கு உண்மை நிலையை சொல்வதற்கு, மாணவர்களுக்கு உண்மை நிலையை சொல்வதற்கு முயற்சிக்கிறார் என்று எடுத்துக்கொள்ளலாம். இதை நாம் எப்படி எடுத்துக்கொள்வது? ஆகவே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத தலைவர் இவர் என்று வேணால் எடுத்துக்கொள்ளலாம்.
சார், திமுகவில் வந்து 2 தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் பிரிக்கிறதா சொல்றாங்க. உதயநிதிக்கான முழு ஏற்பாடு பண்றதா சொல்றாங்க. இதுக்கு மூத்த அமைச்சர் அதிருப்தியில் இருக்கிறதா சொல்றாங்க.
அதுதான் இதெல்லாம் பத்திரிகை செய்தி, இது எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அல்ல, இது அவங்க கட்சி நிர்வாகம், எங்களுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்
அதை பத்தி என்ன சார் சொல்றீங்க?
சார்,
இருக்கு?
காவிரி குழு.
அமலாக்கத்துறை வந்து இனிமேல் எந்த ஒரு கைது நடவடிக்கை எடுத்தாலும் நீதிமன்றத்தில் உத்தரவு வாங்கிட்டு தான் எடுக்கணும்னு சொல்லி இப்போ உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. அந்த செயல்பாடு, அந்த உத்தரவை நீங்க எப்படி?
அதாவது இந்த ப்ரொசீஜர்ஸு என்ன நடைமுறை இதெல்லாம் வந்து அவங்களுக்குன்னு வந்து ஏற்கனவே சட்டத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதில் நீதி அரசர்கள், நீதிமன்றம் அது முறையாக வந்து திருப்தி அடைந்தாங்கன்னா தீர்ப்பு கொடுப்பாங்க, அது அதிருப்தி அடைந்தாங்கன்னா ஒரு தீர்ப்பு கொடுப்பாங்க. நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்குதோ அதை கடைபிடிக்கணும்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.